ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பாலிட்டியிலிருந்து அசல் வினாத்தாள் மற்றும் அதிலிருந்து கூடுதல் தகவல்களும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் கேள்வி, பாராளுமன்ற சலுகைகளை டேஸில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பாராளுமன்ற சலுகைகளை பற்றி கூறக்கூடிய விதி 105. 194 வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சலுகைகளை பற்றி சொல்லக்கூடியது. 105 பாராளுமன்ற சலுகைகள், 194 சட்டமன்ற சலுகைகள், 186 சட்டமன்றம் மற்றும் சட்ட மேலவை தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களோட ஊதியம் பற்றி சொல்லக்கூடியது 186, 172 சட்டமன்றத்தின் பதவிக்காலம். ஸோ இந்த 4 ஆர்டிகளுமே நல்லா பார்த்துங்க. 105 பாராளுமன்ற சலுகை, 194 சட்டமன்ற சலுகை, 186 சட்டமன்றம் சட்ட மேலவையோட தலைவர் மற்றும் துணைத் தலைவரோட ஊதியம், 172 சட்டமன்றத்தின் பதவிக்காலம். அடுத்த கேள்வி, கீழ்காணப்படும் வாக்கியங்கள் குடியரசுத் தலைவரின் தேர்தலை குறிக்கிறது. இதில் எது தவறான வாக்கியம் என கண்டறியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ஆப்ஷன் பி பாராளுமன்றத்தின் ஈரவை உறுப்பினர்களால் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார். சி எவ்வித லாபகரமான தொழிலும் இல்லாமையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆப்ஷன் டி அவரை தேர்தல் கல்லூரி எலக்ட்ரல் காலேஜ் மூலிமா அவரை தேர்வு செய்வாங்க. இதில் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பி தான் தவறானது. ஏன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பாராளுமன்றத்தின் ஈரவை உறுப்பினர்களால் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து தவறானது. ஏன்னா மாநில சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் குடியரசுத் தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. மேலும் டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கேற்பாங்க. அடுத்து ஜனாதிபதி பற்றிய அந்த பட்டியல்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் ஆர்டிகல் மற்றும் அது தொடர்பான விவரங்கள் ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ 53 வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின் இந்திய நிர்வாகம் அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவரிடம் உள்ளது அப்படிங்கிறது தான் 53. 352 நம்ம ஏற்கனவே பார்த்துருவோம் எமர்ஜென்சி. ஸோ தேசிய அவசர நிலை வந்து 352. 76 வந்து இந்திய தலைமை வழக்கறிஞரை பற்றி கூறக்கூடியது. 75 பிரதமர் நியமனம். ஸோ இந்த பிரதமர் நியமனம் தொடர்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் ஆர்டிகல் 75லேருந்து 79 வரைக்குமே போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த கேள்வி, இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகளை நிறுவ வழிவகுக்கிறது? மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகளை நிறுவ வழிவகை செய்யும் பகுதி பகுதி 9. மீதி இருக்க ஆப்ஷனில் இருக்கிறதையும் பார்க்கலாம். பகுதி 10 வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பரப்பிடங்களை பற்றி கூறக்கூடியது. பகுதி 11. ஸோ இது TNPSCயில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. மத்திய மாநில அரசுகளுக்கு இடைப்பட்ட உறவுகளை பற்றி சொல்லக்கூடியது 11. 12 பார்த்தீங்கன்னா நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள் மற்றும் வழக்குகள் தொடர்பானது.
அடுத்த கேள்வி, மத்திய மாநில உறவுகளை சீர்திருத்த முக்கிய பரிந்துரைகளை வகுப்பதற்காக அமைக்கப்பட்ட குழுக்கள் வந்து 4 கொடுத்துருக்காங்க. இதில் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சரியானது வந்து பார்த்திங்கன்னா சர்க்காரியா கமிஷன், புன்ஷி குழு மற்றும் ராஜமன்னார் குழு. இந்த 3 தான் வந்து மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. ஸோ ராயல் குழு வந்து எதுக்காக அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேலும் சர்க்காரிய கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு 1983. இதெல்லாம் வந்து மேபி பொறுத்துகளை வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கலாம். ஆண்டுகள் ஒரு பக்கமும் இந்த பக்கம் குழுக்களும் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சர்க்காரிய கமிஷன் 1983, புன்ஷி குழு வந்து 2007, ராஜமன்னார் குழு வந்து 1969. ஸோ ராயல் கமிஷன் தான் வந்து தப்பானது. ராயல் கமிஷன் வந்து பிரிட்டிஷ் காலத்திலே வந்து 1907லேருந்து 9 வரைக்கும் நிறுவப்பட்டது. இது வந்து அதிகார மையப்படுத்தலை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட குழு தான் வந்து ராயல் குழு. ஸோ இந்த மத்திய மாநில உறவுகளுக்கு வந்து இந்த குழு வந்து பொருந்தாது. ஸோ அதுதான் வந்து தவறானது. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது லோக்பால் அமைப்பை பரிந்துரைத்தது? சரியான ஆன்சர் முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். இது அமைக்கப்பட்ட ஆண்டு 1966. இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா 2005. ஸோ அந்த இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவராக வந்து வீரப்ப மொய்லி அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ சிங்வி குழு வந்து 1986. அடுத்த கேள்வி, ராஜஸ்தானில் பஞ்சாயத் ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம். ஸோ பஞ்சாயத் ராஜை வந்து முதல் முதல் நிறுவிய மாநிலம் எது அப்படின்னா ராஜஸ்தான். ராஜஸ்தானில் எந்த மாவட்டம் அப்படின்னா ஸோ சரியான ஆன்சர் நாக்பர். ஸோ இது அமைக்கப்பட்ட ஆண்டு 1959 அக்டோபர் 2ஆம் தேதி வந்து பஞ்சாயத் ராஜ் வந்து நிறுவப்பட்டது. அடுத்த கேள்வி, இது ஒரு பக்கம் சட்டம் இன்னொரு பக்கம் ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. முதல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை திருமண தடை சட்டம் 2006, வரதட்சணை தடை சட்டம் 1961, வீட்டு வன்முறை சட்டம் அதாவது குடும்ப வன்முறை சட்டம் 2005, வேலை செய்யும் இடங்களில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலை தடை செய்யும் சட்டம் வந்து 2013. ஸோ அடுத்த கேள்வி, 15வது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னா NK Singh. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நிதிக்குழு தொடர்பாக ஹையர் ஸ்டாண்டர்டில் வந்து ஸ்கூல் புக்லேயே இந்த டேபிளேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு 1லேருந்து 15 வரைக்கும் யார் இருக்காங்க, ஸோ அது ஆர்டர் வைஸும் மேபி கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முதலாவது நிதிக்குழு ஆணைய தலைவர் அடிக்கடி கேட்டிருக்காங்க KC Niyogi. So தற்போது 16வது நிதிக்குழுவின் தலைவர் அரவிந்த் பனகாரியா அவர்கள். அடுத்த கேள்வி, அடிப்படை கடமைகளை பற்றி கீழ்காணும் வாக்கியங்கள் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ தவறானதை நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசியல் சாசனத்தில் 10 அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் குழு பரிந்துரைத்தது. ஸோ ஏற்கனவே நம்ம ஸ்வரன் சிங் குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு முன்னாடி 2-3 கொஸ்டினுக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ அதே தான் இதுலேயே கேட்டிருக்காங்க.
ஆப்ஷன் பி வந்து என்ன அப்படின்னா இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகள் கருத்து வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆப்ஷன் சி வந்து அடிப்படை கடமைகள் 42வது சட்ட திருத்தம் மூலயமா அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆப்ஷன் டி இவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. இதில் எது தவறானது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறானது. ஏன் அப்படின்னா 10 அடிப்படை கடமைகளை வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பரிந்துரைக்கல. மொத்தம் 11 அடிப்படை கடமைகளை வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பரிந்துரைத்தது. ஏற்கனவே நம்ம ஆண்டு பார்த்தோம் 1976. அடுத்து இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்துவதனோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா சரியான ஆன்சர் மக்கள் நல அரசை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அரசு வழிகாட்டும் நெறிமுறையோட முக்கிய நோக்கமாக இருக்குது. அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகளை பற்றி சொல்லக்கூடிய பகுதி எது அப்படின்னா 4. பின்வரும் கூற்றை கவனிக்கவும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிதிக்குழு நிதி நிர்ணயம் செய்வது, நிதி வளங்களை மாநில அரசுக்கு மாற்றுதல். இரண்டாவது சரத் 283 நிதிக்குழு பணிகளை பற்றி கூறுகிறது. மூன்றாவது ஒரு நிதிக்குழுவின் காலம் 6 ஆண்டுகள். நான்காவது ஜனாதிபதியால் நிதிக்குழு பணியமர்த்தப்படுகின்றன. இதில் எது சரியானது அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்காங்க. சரியானது வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 4 சரி, 3 மட்டும் தவறானது. அது ஏன்னு பார்க்கலாம். ஏன்னா நிதிக்குழு வந்து 5 ஆண்டுகளாகும். அதோட பதவிக்காலம் பார்த்திங்கன்னா 5 ஆண்டுகள் தான். ஸோ நிதிக்குழு யார் அமைக்கிறாங்க அப்படின்னு கொஷின் கேட்கலாம். ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர் தான். ஸோ நிதிக்குழு பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் எது அப்படின்னு தனியாக கேட்கலாம். ஆர்டிகல் 280. அரசியலமைப்பு விதி 14 முதல் 18 வரை விளக்குவது எது அப்படிங்கிறது. ஆன்சர் சமத்துவ உரிமை. லோக் ஆயுக்தா மற்றும் உப லோக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் நடைபெற்ற இடம் சிம்லா. முதலாவது மக்களவை எப்போது கலைக்கப்பட்டது? முதலாவது மக்களவை எப்போது கலைக்கப்பட்டது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சரியான ஆன்சர் ஏப்ரல் 4, 1957 முதலாவது மக்களவை கலைக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கான ஒரு கேள்வி, சர்க்காரிய கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ இதுக்கு உங்களோட கமெண்ட்டை கீழே பதிவு பண்ணுங்கள். சர்க்காரிய கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.